அபயம் கந்தா அபயம் அவயமென்றலருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவாவென்றேன் உன் துணை உமையவள் உமையவழ்குமராக்கே அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா வேண்டியதுன்னருளே அருள்வதும் கடனேயா முன்னருளாலே உன் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை கருளிடப்பா அஜபை வழியிலே இருத்திவிடு போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோ